Cuddalore மாவட்டம் குடிக்காடு பஞ்சாயத்திற்கு உட்பட்ட ஈச்சங்காடு கிராமத்தில் கிராம சாலையை ஒட்டியுள்ள ஓடையில் தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் மற்றும் மழைநீர் ஒன்று சேர்ந்து அருகில் உள்ள பரவனாரில் கலக்கிறது. இந்த நீரால் பல வகை மீன்கள் அழிந்து விட்டதாகவும் பிடிக்கப்படும் மீன்கள் காயத்தோடு இருப்பதை காண முடிவதாகவும் மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஈச்சங்காட்டு ஓடைன்னு ஒன்று இருக்கு. அந்த ஓடையில் பார்த்தீங்கன்னா 17 வருஷ காலமாக, 17 ஆண்டு காலமாக இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. நாங்களும் புகார் நிறைய கொடுக்குறோம், ஊர் மக்களும் புகார் நிறைய கொடுத்துருக்காங்க. ஆனால் சம்பந்தப்பட்ட அதிகாரி வந்து பார்க்குறாரு, பார்த்துட்டு டெஸ்ட் எடுத்துட்டு போயிட்டு இதில் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனால் வந்து நல்லா இல்லைன்றது ஒரு சொல்றதுக்கு நாங்கள் நார்மலாக ஒரு இன்ஜினியர் கிடையாது, ஒரு சாதாரண கிராஜுவேட் கிடையாது. நாங்கள் போய் பார்க்கக்குள்ள பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி இருந்தாக்கா வாசனை வராது, நல்லா இருக்கும் தண்ணி, வெள்ளையா இருக்கும். ஆனால் இப்போ போய் பார்த்தீங்கன்னா கலர் கலராக தண்ணி வருது, ஒரே நாத்தமாக அடிக்குது. இது சம்பந்தமா புகார் 17 வருஷமா நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு பதிலும் சொல்லலை.
இந்த ஓடை நீரில் தொழிற்சாலை கழிவுகள் கலந்து ரசாயன படலம் படர்ந்துள்ளது. இந்த கிராமத்தில் நிலத்தடி நீரும் பாதிக்கப்பட்டதால் சுமார் 15 ஆண்டுகளுக்கு மேலாக பல முறை பல கட்ட போராட்டங்களையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கோரிக்கை மனுக்கள் வழங்கியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் நச்சை சுவாசித்து உடல் பாதிப்புகள் ஏற்பட்ட பலர் ஊரை விட்டே வெளியேறிவிட்டதாகவும் வசதியில்லாத ஏழை எளிய மக்கள் இந்த மாசிலேயே கடந்து மடிந்து போவதாகவும் வேதனையோடு தெரிவிக்கின்றனர் கிராம மக்கள்.
இந்த பக்கம் நிறைய தண்ணிகள்லாம் வர்றதுல, மழை பெஞ்ச தண்ணி வர்றதுல நிறைய கெமிக்கல் தண்ணிகள்லாம் நிறைய வர்றதுனால இங்கே இந்த கிராம பகுதியெல்லாம் நிறையா பாதிக்கப்படுது. தண்ணி வந்து கலர் கலராக இருக்கிறதுனால சுமல் வந்து விதவிதமாக வருது. அதனால வந்து நிறைய பெண்களுக்கு நிறைய பாதிப்பு அதிகமாக ஆகுது. இதை மாதிரி இந்த ஊருன்னு சொன்னாலே உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குமா, நம்ம மாத்திரை மருந்து கொடுக்குறோம் சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும்னு சொல்கிறாங்க. ஆனால் சரியான பாடு கிடையாது. நாங்களும் நிறைய ஹாஸ்பிட்டல் நிறைய இடத்துல வைத்தியம் பார்த்துருக்குறோம். அந்த வைத்தியத்தினால பாதிப்பு அதிகமாகி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குடல்கள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அடிச்சுக்கிட்டு வர மாதிரி வருது. இதனால பிரச்சனைகள் அதிகமாகுது, தீர்வு கிடைக்கல.
இந்த வாய்க்கால் பகுதியை மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மிகவும் மாசு பாதிக்கப்பட்ட பகுதியாக அறிவித்த நிலையில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியமோ ஆய்வுக்கு பின்னர் எந்த பிரச்சனையும் இல்லை என்று தெரிவித்ததுதான் ஏமாற்றம்.
தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தனது பணியை முறையாக செய்யாமல் தொழிற்சாலைகளுக்கு ஆதரவாகவே செயல்படுகிறது என்பது மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது.
இந்த கவர்மெண்ட் வந்து அதை வந்து காதில் வாங்குறதில்ல. எல்லாரும் கேட்குறாங்க இவருடைய மந்திரியுடைய தொகுதின்னு. மந்திரியோடைய தொகுதி நாங்கள் என்ன பண்ணுறது? எத்தனை தடவை சொல்கிறது? அவங்க வந்து அதை எடுத்துக்க மாட்டாங்க. எடுத்துக்கிற சூழ்நிலை அவங்க இல்லை. எல்லாருக்கும் வந்து சிப்காட்டுடைய உதவி தேவைப்படுது. அதனால் நாங்கள் இந்த கிராமம் வந்து 15 கிராமமும் செத்துட்டாலும் அவங்களுக்கு வந்து சந்தோஷம்தான், யாருக்கும் இல்லை. ஒரே டைம் சாக மாட்டோம், மாற்றி மாற்றி ஒரு நோயினால செத்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இந்த பாதிப்பை வந்து அவங்க எடுத்துக்கிறது இல்லை.
சிப்காட் தொழிற்சாலைகளால் இந்த கிராமம் மட்டுமல்ல, இதனை சுற்றியுள்ள இன்னும் ஏராளமான கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அங்கு வாழும் ஏழை மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. malaimurasu செய்திகள் தொலைக்காட்சிக்காக Cuddalore செய்தியாளர் நாகமுத்து.